நல்லா இருக்கும்.
நாங்க சீமான் தான் நினைக்கிறோம்.
சீமான் தான் அப்படி சொல்ல என்னக்கா காரணம்?
ஆமா. ஏன்னா நாங்க அவரு ஆரம்பத்துல இருந்தே எல்லாத்துக்கும் ரொம்ப விவசாயம்ன்ற பக்கம் ரொம்ப இருக்கிறாரு. விவசாயம் முன்னுக்கு வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஆனா அதனால சீமானுக்கு தான் வரும்.
ஆனா விஜய் வந்த பிறகு சீமானோட வாக்குகள் எல்லாம் போயிருச்சு, இனி அவ்வளவுதான் சீமான் அப்படின்னு.
விஜய்க்கு ரசிகர் இருக்கிறதுனால அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன், சிஎம்ன்னு ஒரு கெத்து இருக்கு, அதுக்கு உண்டான வாய்ப்புன்னு பார்த்தா சீமானுக்கு தான் வரும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு வந்து மனசு கஷ்டமா இல்லையா? சீமான் இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு.
கண்டிப்பா இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து அவரு உழைப்புக்கு அவர் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இவர் ரசிகருக்காக நம்ம போடக்கூடாது, மக்களுக்காக நம்ம பார்க்கணும். விவசாயத்துக்கு அவர் எவ்வளோ போராடுறாருன்னு உங்களுக்கும் தெரியும். நினைச்சா சிஎம் ஆக்குங்க, ஆள் அவருக்கு அவரை வா ஆக்குங்க. எனக்கு அதான் ரொம்ப.
சரி, ஆனா நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க? அவர் நடத்தாத போராட்டம் இல்ல, அவர் எந்த பிரச்சனைனாலும் முன்னால ஓடி நிக்காரு, ஆனா ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே.
அது எல்லாம் நடக்கிறது தானே. எவ்வளோ எது டீம் என்னதான் பண்ணாலும் விஜய் சரி, எது எல்லா கட்சியிலும் மீட்டிங் எல்லாம் போட தான் செய்கிறாங்க. மக்கள் வந்து இன்னும் அவர் அவரோட கொள்கையை வந்து இன்னும் மக்கள்கிட்ட நிறைய போகணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் அவரை பற்றி இன்னும் மக்களுக்கு சரியா தெரியல. தெரிஞ்சதுன்னா அவரை சிஎம் ஆக்க வாய்ப்பு இருக்கு.
கிராமங்கள்ல என்ன சீமான் சென்று அடையல, சீமான தெரியல, விவசாயிகளுக்காக போராடுறாரு, ஆனா வந்து வாக்குகள் விழ மாட்டேங்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
நீங்க யார்கிட்டயாவது அண்ணன் சீமானை பத்தி சொல்றீங்களாக்கா?
ஆ நான் சொல்லியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் முக்கால்வாசி சீமான் பக்கம் தான். இவன் போகிற போராட்டம் எல்லாத்துக்கும் போவாங்க. கண்டன ஆர்ப்பாட்டம் நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க. அவர் வந்து இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் நிறைய பேசணும் பேசணும் பேசினாதான் அவருக்கு வந்து புத்தி புரியும்.
உங்ககிட்ட சொல்லுவாராக்கா இந்த மாதிரி அண்ணன் இவ்வளவு போராடுறாரு, இருந்தாலும் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் ரொம்ப எதிர்பார்த்தாரு. அவர் வந்து அவரே ஆக்கியிருக்கலாம், அவரும் விட்டுட்டாங்க. இப்போ அடுத்து சீமான் இருக்கிற இடத்துல நாங்கள் யோசிக்கிறோம், பார்ப்போம்.
ஆனா விஜய் வந்த பிறகு இந்த வாக்குகள்லாம் வந்து சீமானுக்குள்ள வாக்குகள்லாம் விஜய்க்கு போகுதுங்கிறாங்களே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாட்டு நிலமைய யோசிச்சு பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மீட்டிங்லேயே அவரோட நிலமைய பார்த்தாலே தெரியும். அவரோட செக்யூரிட்டி தன்மை எல்லாத்தையும் பார்த்தீங்கனாலே தெரியும். மக்கள் அப்படின்னு முக்கியம் இருந்தால் அந்த அந்த விஷயம் நடந்திருக்காது. மக்கள் தான் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ செக்யூரிட்டி அவரால் முடியும், எவ்வளோ செலவு பண்ணி அவரால் பண்ணியிருக்க முடியும், எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்கலாம். அது நடக்கலை அந்த இடத்துல. முன்கூட்டி யோசிக்கணும் எல்லாத்தையும். நாற்பது பேர் இறந்துக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருந்தா அந்த இழப்பு இறந்துருக்காது. செக்யூரிட்டி தன்மை அதிகமாக பற்றிருக்கலாம். இதே இது வரைக்கும் நம்ம டிஎம்கே சரி, ஏடிஎம்கே சரி, சீமான் இருக்கும்போதும் சரி, இந்த மாதிரி ஒன்றும் நடந்தது கிடையாது. ஏன்னா அவங்க ஃபுல்லாக மக்களுக்காக செய் சேவை செய்கிறவங்க. இவர் வந்து சும்மா விளம்பரத்துக்காக நினைக்கணும். எவ்வளோ பேர் அவரை வந்து விஜய் ரசிகராக தான் பார்க்குறாங்க. நாங்கள் இன்னும் அவரை வந்து சிஎம்மாக யோசிக்கல. எங்களுக்கு ஆதரவு விவசாயிகள் வந்து முன்னுக்கு வரணும், சீமான் தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
கடைசி வரைக்கும் சொல்லுங்க. அதாவது சீமான் கூட்டங்கள் வந்து ஒரு மக்கள் ராணுவ படையா வந்து அவ்வளவு ஒழுக்கமா நடக்குது, அதை பத்தி என்ன கண்டுக்கிறீங்க?
அதுக்கு என்ன சொல்ல, சல்யூட் தான் பண்ணணும். கண்டிப்பாக சல்யூட் அடிக்கணும்.
ஏன்னா அவ்வளவு அவ்வளவு ஒழுக்கமா இருக்கும், எந்த ஒரு இதுவும் நடக்காது, சேரெல்லாம் அவங்களே எடுத்து போடுவாங்க, அவங்களே அரேஞ்ச் பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. அதுக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? அது மாதிரி மக்களுக்கு சேவை செய்வாங்கன்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
சீமான் முதல்வர் வந்துட்டா எப்படி இருக்கும்?
அ சொ- என்ன சொல்றது, அது நம்ம நேர்ல தான் பார்க்க முடியும். அவர் செ- சொல்றத செய்வாரு, அந்த நம்பிக்கை இருக்கு. ஓகே.
யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்க? யார் முதல்வர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் அண்ணாக்கு தான் போடலான்ட்டு.
என்ன என்ன காரணம்?
இப்போ இத்தனை நாளாக எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சேஞ்சு. அதுவும் இல்லாமல் இப்போது அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காருன்னா அவர் பெட்டராக பண்ணுவார். பேசுகிறது அந்த இதெல்லாம் பார்க்குறோம். அது மூலமாக அண்ணாக்கு போட்டால் நல்லாயிருக்கும், அண்ணா வந்தால் பெட்டராக இருக்கும் தமிழகம் அப்படின்றது.
எல்லாரையும் வந்து இப்போ வந்து திமுக காரங்கள்லாம் தலைவருங்கிறோம், விஜய் மட்டும் ஏன் அண்ணாங்கிறீங்க?
அது நேச்சுரலாக வந்துடுது.
சரி, எப்படி பாக்குறீங்க அந்த பாண்டிங்கை? அது இப்போ ஏன்னா நம்ம சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சியில அண்ணா அண்ணா கூப்பிட மாட்டோம் இல்லைங்களா? எப்படி பாக்குறீங்க விஜய் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது?
நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு சிஎம் ஆனால் எப்படி இருப்பாரோ அப்படி தான் இருக்காரு.
நீங்க வந்து படிக்கிறீங்களா?
ஆ, college final year.
சரி, காலேஜ்ல எல்லாம் இதை பத்தி பேசுறாங்களா? விஜய்க்கு ஓட்டு போடணும்னு, இல்லை விஜய் வந்தா நல்லா இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, அண்ணா வந்துட்டாரு, அண்ணாக்கு தான் இந்த வருஷம், அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அது அப்படி தான்.
எப்படி சொல்றாங்க? இப்போ சிலவங்களாம் என்ன சொல்றாங்க, சும்மா அந்த மாதிரி பேசுவாங்க, அந்த நேரத்துல ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அது சொல்கிறாங்க. பட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சப்போர்ட் மோஸ்ட்லி அண்ணாக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வீட்ல எல்லாம் எல்லாரும்
ஆமாம், நான் நாலு பேரையும் பேசி போட வச்சிருவேன்.
ஆமா தான்.
இல்ல, நான் பேசிக்கலி விஜய் ஃபேன். ஸோ அதனால நான் விஜய் தான் சொல்லுவேன்.
இல்லை, ஆனால் எப்படி பாக்குறீங்க இந்த இது? அதாவது புதிய ஆட்சிதாரர் சொல்லி சீமானும் நிற்கிறாரு.
ம்.
இப்போ அவரோட சொல்லும்போது கூட சொல்லியிருந்தார், அந்த மாதிரி வந்த பிறகு தான் மாறிட்டாங்கன்னு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இதுக்கு முன்னாடி அதாவது எங்க அப்பா அவங்கலாம் சொன்ன மாதிரி நாங்க ஸ்டாலின் அவருக்கு தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து விஜய் ஃபேன் நம்ம நம்மளோட ஜென்ரேஷன் வரப்போ விஜய் தான் பேசிக்கலி எல்லாருமே.
ஆனா எப்படி,
ஸோ என்னோட பையனே வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அதனால அது விஜய் தான்.
ஆனா ஒரு திமுக குடும்பத்துல இருந்து எப்படி வந்து விஜய்க்கு வாக்குகள் மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
<laughs>
ஏன்னா நேரடி எதிரியா tvk விசஸ் டிஎம்கேன்னு வந்து நிற்கும் போது இப்போ உங்க அப்பா அம்மாலாம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்கல்ல, இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பாரம்பரிய கட்சி.
ம். இல்ல, அவங்களே இப்ப பேசிக்கலி மாற ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த ஆட்சி என்னெல்லாம் பண்ணுச்சுன்னு பார்த்ததுனால அவங்களே பேசிக்கலி இப்ப மாற ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ உங்க அப்பா அம்மாலாம் வந்து குறிப்பா அந்த
இப்ப நாங்க அவங்களுக்கு சொல்றோம் விஜய்க்கு தான் போடணும் அப்படின்றனால. அதனால அவங்க விஜய்க்கு தான் போடுவாங்க.
போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ, கண்டிப்பா இருக்கு.
விஜய் தான் இந்த வருஷம் போடலான்ட்டு. விஜய் சார் தான்.
அப்படி சொல்ல அப்படி சொல்ல என்னங்க காரணம்?
அதான் சொல்ற மாதிரி ஒரு மாற்றம் வரணும்னு தான்ப்பா.
ஆ
ஃபர்ஸ்ட் நாங்கெல்லாம் விஜயகாந்தை பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் விஜய் அந்த லைனில் வர்றதுனால அவர் ஓகேவா இருப்பார். பேசுறது கொள்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. திமுக வந்து இத்தனை வருஷமா இருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்க்கட்டும், ஒரு மாற்றம் வருமோ அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம்ப்பா.
ஆனா குறிப்பா அந்த பெண்கள்லாம் இந்த நேரம் இப்படி பேசுவாங்க, எலெக்ஷன் தேதி நெருங்க வரும்போது இலவசம் வாங்கிக்கிட்டு அதிமுக திமுக போன்ற கட்சி சரிக்கா, இல்லை ஒருவேளை அதிகமா இலவசம் கொடுத்தாலோ இல்லை காசு கொடுத்தாலோ வாங்கிட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் நாங்கள் போகிறது இல்லைப்பா.
எப்படிக்கா பாக்குறீங்க?
இல்லைப்பா, அந்த மாதிரி நம்மலாம் அந்த மாதிரி மாறுற ஆளுங்க கிடையாது.
இது வரைக்கும் நாங்கள் காசு வாங்கினது கிடையாது. நாங்கள் யாருக்கும் மாற்றி போடுறது கிடையாது.
சரி
மனசில் நம்ம யாருக்கு தெரியுதோ அவங்க போட்டுருவோம்.
சொல்லுங்க.
எங்கள் மனசில் யாருக்கு ப போடணுதோ அப்படி போட்டுருவோம். காசுக்கு இது வரைக்கும் நாங்கள் காசு வாங்கினதே கிடையாது. எங்கள் அந்த சோர்ஸ் கிடைக்கல, வாங்கினதில்ல. அப்படி வாங்கினா நாங்கள் அதுக்காக போட மாட்டோம். எங்கள் மனசில் என்ன ஏறுதோ அதுக்காக போடுவோம்.
அவர் மட்டும் சிஸ்டர், நீங்க என்ன என்ன பிரதர் காரணம் சீமான்னு சொல்றது?
விஜய்ன்னு சொல்லலாம். ஏன்னா சீமான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கார்ல, சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே.
அவர் வந்து கடல் மாநாடு நடத்துறாரு, தண்ணீர் மாநாடு, இந்த மாதிரி மாநாடு நடத்துறாரு. ஆனா அதுக்கான வாக்குகள் இதுவரை விழாம இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
குறுக்க விஜய் வந்தது தான்,
குறுக்கு விஜய் வந்ததுதான்.
வராமல் இருந்திருக்கலாம்.
சரி.
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கூட்டணி கூட சேர்ந்துருக்கலாம். நான் தான் சிஎம்மாக வருவேன்றது அது ஏற்றுக்க முடியலல்ல. விஜய் ஃபேன் தான் நானும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும், வெயிட் பண்ணிட்டு வரட்டும், பார்த்துக்கலாம்.
ஆனா என்ன எப்படி பாக்குறீங்க? இப்போ ஒருத்தர் வர்றதுனால இன்னொருத்தரோட வாக்குகள் குறைய வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக குறையும் ப்ரோ.
குறையும்.
ஆமாம், இப்போது நீங்கள் டூ கே டூ கே கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாருக்கு போடுவீங்க? விஜய்க்கு தானே போடுவீங்க. விஜய் ஃபேனாக இருந்தா அதே தான்.
இப்போ அந்த மாதிரி சொல்றீங்க. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா இப்போ
இப்போ எங்கள் வீட்லேயே வந்து ஃபஸ்ட்டு சீமானுக்கு வந்து போட்டுட்டு போட்டு தான் போகிறேன் அப்படின்னாங்க.
சரி
ஓகே, விஜய் ஃபேனுன்னொடனே விஜய்க்கு வரும்போது வந்து நான் விஜய்க்கு தான் போடுவேன் அப்படின்றாங்க.
சரி
ஸோ அது அங்கே பிரியுது இல்லை. ஒரு வீட்லேயே ரெண்டு ஓட்டு பிரியும் போது ஆசால்ட்டாக பிரியாதா? என் ஃப்ரெண்டெல்லாம் விஜய்க்கு தான் போடுவேன்றான்.
சரி. இல்லை, நீங்க எப்படி பாக்குறீங்க பிரதர்?
ஓகேவா?
இப்போ வந்து சீமான் ஆதரிக்கிறவங்க அந்த கொள்கை பிடிப்போட இருப்பாங்க இல்லைங்களா?
ம்,
இப்போ இந்த மாதிரி இந்த மாநாடு நடத்துறாரு, எங்க போராட்டம்னாலும் போய் கலந்து போராட்டம்னாலும் முன்னாடி நிற்கிறாரு. அவர்கள் வாக்குகள் இந்த மாதிரி பறி போகும்போது உங்களுக்கு கவலையா இருக்கா பிரதர்? நீங்க எப்படி பாக்குறீங்க? சீமான் இவ்வளவு நாள் போராட்டத்தை ஒரே வருஷத்துல விஜய் வந்து இது மாதிரி பண்ணும்போது
அது விஜய்னு இல்லை ப்ரோ, அவர் வந்து வரணும், வராரு, ஓகே, அது யார் வேணா வரலாம். விஜய்ன்னு சொல்லலை, அது நம்ம தானே, நம்ம மேலே தானே தப்பு. இப்போ அந்த மாநாடுலேயே நிறைய பேர் இருந்தாங்க, விஜய் கூப்பிடல, நம்மளா தானே போனோம், அது நம்ம மேலே தானே தப்பு. ஸோ நம்ம யோசிச்சு டிசைட் பண்ணுறது தான் சிம்பிள்.
சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்கு நீங்க தமிழ்நாடு?
கொடுத்து பார்ப்போமே, இதோட மோசமாக போகாது எனக்கு தெரிஞ்சு.
சரி, இப்போ இருக்கிற அதோடைய
ஓகேங்களா? இப்போ இருக்கிறதோட ரொம்ப மோசமாக போகாது. எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இதையும் பார்த்துருவோம், என்ன ஆகிட போகுது?
thank you.
கரெக்டா?
யார் சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான்.
இந்த போட்டியில வந்து விஜய் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, சீமான் இருக்காரு. எப்படி பாக்குறீங்களா? சீமான்
அது நமக்கு ஐடியா இல்லை, நமக்கு மு க ஸ்டாலின் தான்.
ஓகே சார். இந்த விஜய் அவர்கள் போட்டியா பாக்குறீங்களா?
அவருக்கு என்னங்க அனுபவம் இருக்குது? அவருக்கு அந்த அளவுக்குலாம் அவர் நடிக்கிறதுக்கு மட்டும்தான், நடிச்சுக்கிட்டே இருந்தாலே அதுவே நல்ல விஷயந்தான். அது
அப்ப அனுபவம் இருக்கிற எடப்பாடி எப்படி என்ன பாக்குறீங்க?
அது அவர் ஒன்றுத்துக்குமே வேஸ்ட் தான். அது நம்மளை பொறுத்தவரை இப்போதைக்கு இருக்கிறது நல்லது தான்.
ஆனா ஏன் ஸ்டாலின்?
மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறது தான் தேவை. மக்களுங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குறவங்க யாரும் தேவை கிடையாது.
ஆனா சிறுபான்மையினருக்கு வாக்குகள் எப்பவுமே திமுகவுக்கு தான் விழுவும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்ன, ஒரு மக்களுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக செய்கிறாப்புல இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரியுது, விழிப்புணர்வு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது. அதுதான் கரெக்டு தான்.
ஆனா சில குறிப்பா வந்து நம்ம சிறுபான்மையினர்ல இந்த முஸ்லீம் கிறிஸ்தவர்லாம் அந்த நேரங்கள்ல மட்டும்தான் குல்லா போட்டுக்கிட்டும் சர்ச்சுக்கும் வந்து இவங்க எல்லாம் வர்றாங்க. அதை பார்த்து வந்து மக்கள் ஏமாந்துடுறாங்கிறாங்க. இது எப்படி நான் பாக்குறேன்?
இல்லை இல்லை, அவர் நார்மலாக ஆல்ரெடி கரெக்டாக தான் இருக்காங்க. ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்க. சிறுபான்மையினர் தலித்துகள்ன்றதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்குறனால எல்லாம் கரெக்டாக இவர் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அது வேறு மாதிரி தெரியும்.
யாரு சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்ல என்ன காரணம்?
ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம்ல. ஒருத்தருக்கே வாய்ப்பு கொடுக்கறத விட இன்னொருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. வா
போட்டியில நாலு பேர் இருக்காங்க, நீங்க விஜய் சொல்றீங்க, சீமான் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ம் எப்படி சொல்ல, மேக்ஸிமம் ஆஃப் the youngster யார் கவர் பண்ணுறான்னா விஜய் தான். ஸோ அதனால் மேபி அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸு ஓட்டு வரும். ஸோ அதனால் மேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு இருக்கா, விஜய்க்கு அதிகமாக இருக்குது சீமானை கம்பேர் பண்ணும்போதில். ஸோ இவர் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
டிவிக்கே என்னடா விஜய்ன்னு சொன்னாலே அவங்க வந்து தத்தி அப்படி சொல்றாங்க, அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
தத்தின்னு ஒருத்தனுக்கு வந்து ஒரு சிம்மாசனம் உட்கார வச்சாதான் தெரியும் அவன் தத்தியா தத்தி இல்லையான்னு. கொடுக்கவே முடியாமல் அவன் பண்ண மாட்டான்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு அக்செப்ட் பண்ண முடியல.
டிவிக்கே சப்போர்ட் பண்ணாலே அவங்கள வந்து இவங்கெல்லாம் விஜய்
அப்படி இல்லை அனில் குஞ்சுன்னு சொல்லுவான், எல்லாமே சொல்லலாம் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் பொய் ப்ரோ.
ஏன்னா என்ன காரணத்துக்காக வந்து இது மாதிரி எல்லாம் விமர்சனம் விஜய் மேலே, விஜய் ஆதரிக்கிறவங்க மேல வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஹேட்டர்ஸ் தான் அப்படிமா சொல்லுவாங்க. விஜய் ஆதரிக்கணும் சரி, விஜய் ஐ மீன் அவரை பற்றி தெரிஞ்சவங்க யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஸோ மேபி எல்லாருமே எப்படின்னா அந்த திமுக ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஆளுங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லைக் ம்
அதாவது சினிமால நல்லா சம்பாதிச்சாரு, அதோட அரசியல சம்பாதிக்க முடியுங்கிறதுக்காக தான் விஜய் வந்திருக்காராங்க.
அப்படி ஒரு சம்பாதிக்கணும்னு நினச்சா அப்படி வேணா சம்பாதிக்கலாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாலஞ்சு படம் பண்ணலாம். அரசியல் வரணும்னு அவருக்கு அவசியமே இல்லையே,
அதனால அது வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லைங்க. அது வந்து சும்மா ஒரு மித்து தான்.
யாரு கூட கூட்டணி வச்சிருக்கணும்னா யாரை சொல்லுவீங்க?
அதிமுகவோட குட்டி பண்ணிச்சு நல்லாயிருக்கும். Thank you.
நீங்க அவ்வளவுதான். யாருன்னு மட்டும் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
வேணாம்.
யாரா இருந்து விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
யாருன்னு சொல்லவா? விஜய் தான் எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் அவரும் வந்துட்டு ஏமாத்திட்டா நல்லா இருக்காது. அவரும் வந்து ஏதாவது செய்யணும், செஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா பிரதர்?
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். யார் யாருக்கோ கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம எதாவது அனுபவிச்சிருக்கோமா இல்லைல்ல, அதனால கொடுத்து பார்ப்போம்.
இந்த வாய்ப்பே கிடைக்காம ரெண்டு பேர் இருக்காங்க, ஒண்ணு சீமான், இன்னொன்னு விஜய்.
விஜய்
சீமான் எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் அது
சரியா பயன்படுத்த தான் நல்லா இருக்கும்.
ஆ.
யார் வந்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான்.
சீமான், விஜய், எடப்பாடி, ஸ்டாலின்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் சொல்ல என்ன என்னென்ன காரணம்?
பு புது மாற்றங்கள் வர்றதுக்காக.
ஆ
மாற்றம் புதுசாக நல்லாயிருக்கும். பழைய கட்சியாக வராமல் இந்த புது கட்சி நல்லாயிருக்கும்.
சீமான் இருக்காரு எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை அங்கே அவரே இது பட்டா எனக்கு தெரியுது என் கருத்து.
சரி, இப்போ வீட்டுல எல்லாம் என்னென்ன சொல்றாங்க? இப்போ நம்ம வீட்டுல எல்லாம் யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்குது?
எங்கள் வீட்டில் எல்லாருமே விஜய் தான் ஆதரவு.
விஜய்க்கு தான். ஆனா வந்து இந்த சிறுபான்மையினர் இவங்கெல்லாம் நார்மலாவே பொதுவாக வந்து திமுகக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை எனக்கு அதை சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் எங்கள் என் மனசில் நினைக்கிறத அப்படி நினைக்கிறோம். மக்கள் என்ன நினைக்கிறான்னு தெரியல.
விஜய் தான் நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ஆக நான் யாருக்கு மட்டும் கேட்டுக்கிறீங்களா?
ப்ரோ பொலி பொலிட்டிக்கலில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை ப்ரோ.
எப்படி பாக்குறீங்க இந்த விஜய் சீமான் அவங்க வருகையெல்லாம்?
நல்லது தான் ப்ரோ. யாராவது புதுசாக வந்து நல்லது பண்ணால் நல்லது தான்.
இவங்க ரெண்டு பேர்ல யாரும் சாய்ஸ்ன்னு யாரு பத்தி சொல்லுவீங்க? ஏன்னா புதுசா இப்ப எல்லாம் ஏடிஎம்கே டிஎம்கே இருந்துருச்சு, இப்போ விஜயும் சீமானும் இருக்காங்க, புதுசா மக்களுக்கு நாங்க பண்ண போறோம் அப்படின்ட்டு.
ப்ரோ, நான் சீமான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், ரொம்ப நல்ல ஆக்டரு. எனக்கு சீமான் பிடிக்கும் பர்சனலாக. இதெல்லாம் பர்சனல் ஒப்பீனியன் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்தால் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும்.
ஆனா சீமானுக்கு அவர் பேசின, அவர் எடுக்கிற அரசியல், இவ்வளவு அரசியல் முன்னெடுக்காரு, அதுக்கான வாக்குகள் கிடைக்கல. என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஏன்னா சீமான் போராட்டது போராட்டம் இல்லை.
பிரதர், இது ஃபேம் தான் பிரதர். அரசியலுன்றது பெரிய ஆணிவேர், ஆலமரம் போல், சரிங்களா? அது ஒரு ஒருத்தவங்க அடிப்படையில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ டிஎம்கே எடுத்திங்கன்னா தலைமுறைகள் நிறைய இருக்குது. ஏடிஎம்கே எடுத்திங்கன்னா தலைமுறைகள் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி இப்போ தான் வந்திருக்காரு சீமான். வந்து என்ன ஒரு பத்து வருஷம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு அவர் போராடுறது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும்
விஜய் வருகை சீமானை பாதிக்கிறது எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
ப்ரோ. விஜய் வந்து நல்லா படித்தவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா? அவர் வந்து நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக நம்புகிறோம். அவரோட இருக்க டீம் எல்லாமே நல்ல டீம் தான். ஸோ
ஒருவேளை சீமானும் விஜயும் கூட்டணி வச்சிருந்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் ப்ரோ இருக்கும். ஏன்னா அதை பற்றி ஐடியா இல்லை.
அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆனா இருந்தா
ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு நல் நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது. பொலிட்டிக்கல் நாலேஜ், எக்கனாமிக் நாலேஜ் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ மேபி அவங்க பார்ட்னர்ஷிப் போனாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஏன்னா இளைஞருங்க அவர் பின்னாடி தான் இருக்காங்க நிறையா பேர்.
ஆனா அவர் வந்து இன்னும் சம்பாதிக்கிறதுக்காக தான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு படத்துக்கே இரநூறு கோடி ரூபா வாங்குறாரு. அவர் எப்படி சம்பாதிக்க வருவார்?
மக்கள் மத்தியில் இன்னும் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆதரவு நிறையாவே இருக்குது.
இப்போ உங்க வீட்டுல எத்தனை ஓட்டு விடும் பிரதர்?
எங்கள் வீட்டில் மொத்த ஓட்டும் அவருக்கு தான் விழும்.
அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடியில எந்த எது எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கட்சியா இருந்துச்சு? அதாவது விஜய் கட்சிக்கு முன்னாடி.
விஜய் கட்சிக்கு முன்னாடி ஏடிஎம்கே அம்மா இருக்கும்போது
சரி, அதுக்கப்புறம் வந்து சரி,
சீமானுக்கு போட்டோம். இப்போ சீமான் சரியில்லை, அதனால் விஜய்க்கு.
ஏன் பிரதர் விஜயை வந்து எதிர்த்துட்டாலே சீமான் சரியில்லைன்னு சொல்லிருந்தீங்களா? என்ன என்ன காரணத்துக்காக?
இல்லை இல்லை, அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரு.
சரி,
ஒரு நிலையான இதுவே கிடையாது அவருக்கு.
இல்ல இல்ல ஏன்னா இப்போ இந்த சீமானுக்கு போட்ட ஆளுகள்லாம் விஜய்க்கு போடுற ஆளுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் விமர்சிச்சுட்டாரு, விஜயை பத்தி இப்படி சொல்லிட்டாரு, என் தம்பி,
ம் அதுக்காக இல்லை, அவர் ஒரு நிலையான இதுவே இல்லை, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. அதனால்.
அதனால அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சீமானுக்கு ஓட்டு போட்டுருந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம், விஜயகாந்துக்கு போட்டிருக்கேன்.
சரி,
புதுசாக மாற்றம் ஏதோ ஒன்று வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
உங்க வீட்டுல விஜய்க்கு எத்தனை ஓட்டு இருக்கு பிரதர்?
எல்லாம் ஒரு ஆறு ஓட்டு இருக்குது எங்கள் வீட்டில்.
ஆறு ஓட்டு.
ம்.
சரி, நீங்க யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?